நீங்க வந்து சொன்னது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டு.
சரி சரி. ம் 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 ம்
கண்ணால பார்த்த ஒரு விஷயத்த சொல்ல போறேன். ஒரு மிகப்பெரிய நடிகர், அவருடைய படம் இப்ப மறுபடியும் அண்மையில ஒண்ணு வந்துச்சு. சரி, வெளிப்படையா சொல்றேன், தக் லைஃப்.
ம் தக் லைஃப்.
அவருடைய இந்தியன் 2 படம் வந்துச்சு இல்லையா? அப்ப இதே மாதிரி ஒரு பிரஸ் மீட் நடந்துச்சு. எல்லா பத்திரிகையாளர்கள் ரிவ்யூவர்ஸ் கூப்பிட்டு வச்சு கவர்ல 5000 ரூபாய் போட்டு கொடுத்தாங்க.
பா
என் கண்ணு முன்னாடியே என்னுடைய ஃப்ரெண்டு ரிவ்யூவர் எடுத்து கவர்ல இருந்து 5000 ரூபாய் என்னார்.
விஷயம் இந்த மாதிரி, அதாவது அவன்லாம் அப்படியே விட்டுறணும் கண்டுக்காம அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பொண்ணெல்லாம் அப்படியே கடா பேசிட்டு தெரியுமா நீ பாட்டு வணக்கம்டா மாப்பிள்ளன்னு ஒருத்தர் போன வருஷம் ஃபேமஸாக இருந்தாரு, இந்த வருஷம் காணாம போலையா.
ஆமா,
ஜிபி முத்தெல்லாம் எவ்வளோ ஃபேமஸாக இருந்தார், அவரோட லெட்டர் ஓப்பன் பண்ணி அந்த இதெல்லாம் பார்க்காம நான் தூங்க மாட்டேன். இன்னைக்கு பாருங்க அவர் அப்படியே போயிட்டு அதே மாதிரி இந்த பொண்ணெல்லாம் விட்டா அது பாட்டு அப்படியே வந்து ஸ்கூலுக்கு போயிடும்.
அப்படியே காணாம போயிடும்.
நாம ரிப்ளை பண்றதுனால தான் அந்த பொண்ணு ஸ்கூலை கட்டடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வந்து ஜாக்கெட் தைப்பது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை வச்சே வந்து அதுல திராவிட இன்ஃபுளுன்சிங் பண்ணலையா?
அக்காவுக்கு கல்யாணம் ஆயிருச்சு, தப்பா பேசாதீங்க.
இல்ல இல்லைங்க, நான் என் பேரே சொல்லே நான். இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா லேப்டாப்பை ரிப்பேர் பண்ணி திரிவான், அவனை வச்சு கொஞ்ச நாள் திராவிட உருட்டு உருட்டு இல்லையா? அந்த மாதிரி பல ரகத்துல பண்ணிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு பேக்கிங் இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு.
இப்போ வந்து இந்த அக்கா வந்து டிஎன்பிஎஸ்சி சார்பா வந்து பெரியார் ஆதரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க.
எக்ஸாக்ட்லி.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
நெற்றிக்கண் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட மீண்டும் இணைந்திருக்கிறார் நண்பர் வெறும் வருண்.
வருண்குமார் ஐபிஎஸ்ன்னு சொல்லாம இருக்க வரைக்கும் எனக்கு சந்தோஷம்.
வருண்கும்.
ஏன்னா
சரி வருண், அண்மையில நீயா நானாவுல இந்த ரிவ்யூவர்ஸை பத்தி ஒரு விவாதம் நடந்துச்சு. நான் வந்து முழுசா பார்க்கல. ஆனா இந்த பக்கம் நிறைய இந்த சினிமா ரிவ்யூவர்ஸ் இருந்தாங்க இல்லையா, அவங்கள நிறைய பேர் வந்து ரொம்ப உத்தமருங்க மாதிரி பேசுனாங்க. நாங்கெல்லாம் காசு வாங்கிட்டு ரிவ்யூவே பண்ண மாட்டோம் அப்படின்னு எல்லாம் பேசுனாங்க. ஆனா அவங்களோட ஃபிலிம் ரிவ்யூவை பார்க்கும்போது எனக்கு அப்படி தெரியல. நீங்க அதை பார்த்தீங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமா, அதாவது நீயா நானா ஒருத்தவங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னாலே கொஞ்சம் உஷாரா இருக்கணும்.
உஷாரா இருக்கணும்.
அது இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, விஜய் டிவியில் கூப்பிடுறாங்க, நம்ம யூடியூப்ல மட்டும் இல்லாமல் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் போய் நம்மளை காட்டிக்கிட்டோன்னா நம்மளை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிடலாம் மக்கள்கிட்ட. ப்ளஸ் நம்மளாம் தான் தமிழ் சினிமாவுக்கு ஒரு ரிவ்யூவர் அப்படின்னா ஒரு முன்னோடிகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4 படி உள்ள கேலரியில வந்து கூப்பிட்டோன்னே போயிட்டு இலிப்பொறியில சிக்கிட்டாங்க.
ம்
நீங்க நீயா நானா எடுத்து பாக்குறப்போ அவங்க எடுக்கிற ஒரு தலைப்பு எல்லாமே வந்து ஒரு கான்ட்ரவர்ஷியலான தலைப்பா இருக்கும், இல்லை ஒரு ஃபீல் குட்டான ஒரு டாபிக் எடுத்து இப்போ அம்மா பையன் அந்த மாதிரி இது பண்ணுவாங்க.
ம் ம்
நடுவில் அதுல சில விஷயங்கள்லாம் கேட்பாங்க, பையன் பண்ற தப்பு, அம்மா என்னெல்லாம் புரிஞ்சுக்கல, அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி இருக்கும்.
சில நேரம் சமூக அக்கறை உள்ள தலைப்புகள்.
அதுல யாருக்கும் டேமேஜ் பெருசா இருக்காது. ஆனா நீங்க வந்து ஒரு ஐடியாலஜிக்கலா ஒரு தாட் ப்ராசஸ்ல ஒரு ரெண்டு விஷயம் இது சரி தப்புன்னு எடுத்து ஒரு இந்த மாதிரி விஷயம்லாம் பேசுறப்போ கண்டிப்பா அதுல ஒரு தரப்பு வந்து அடி செமையா வாங்கும். அதான் நீயா நானா ஃபார்மேட்டே வந்து அப்படிதான்.
ம்
அப்படி இருக்கிறப்போ சினிமா ரிவ்யூவர்ஸ், அதாவது யூடியூப்ல சினிமா ரிவ்யூ பண்றவங்களை கூப்பிட்டு நீயா நானால பேச வைக்க போறாங்கன்னா கண்டிப்பா அவங்க தான் கண்டென்ட்டா மாற போறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நீயா நானா பார்த்துட்டு இருந்தா நீங்க வந்து கணிச்சிருக்கணும். பெஸ்ட் திங் என்ன பண்ணிருக்கலாம், நீங்க வந்து அந்த போகாம வந்து தவிர்த்திருக்கலாம். ஆனா அந்த ஒரு ரெக்கக்னிஷன், அந்த ஒரு ஃபேமஸா ஆயிரலாம் அப்படிங்கிறதுக்காக போய் வந்து சிக்கி சின்ன பின்னமாயிட்டாங்க.
ம், ம்.
அப்படின்னு தான் வந்து சொன்னாலே.
அவங்களே வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டாங்க.
ஏற்கனவே ஒரு ஓப்பன் சீக்ரெட்னு சொல்லுவாங்க, எல்லாருக்குமே தெரியும் இது மாதிரி காசு வாங்கிட்டு நிறைய எல்லாம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
அது வந்து தேவையில்லாம போயிட்டு இவங்களே வந்து ஒரு கண்டென்ட்டா மாறி
அதான் ப்ரோ. ஆனா அங்க பேசுறவங்க எல்லாம் நாங்களாம் காசே வாங்குறது இல்ல, நாங்க ரொம்ப ஹானஸ்டா இருக்கிறோம்.
கண்ணாடியை கழட்டிட்டு அப்படின்னு என்னங்க இதெல்லாம் சிவாஜி படத்திலே பார்த்துட்டோம்.
யோ என்னையா அப்பட்டமா தெரியுதியா நடிப்புன்னு, ஏன் இப்படிலாம் பண்ற? அதுல இன்னொருத்தர் ரொம்ப ஃபேமஸான ஒரு பிலிம் ரிவ்யூவர் தான், எனக்கு பிடிக்கும், நான் வந்து மதிக்கிறேன் அவரை.
பேர் சொல்ல மாட்டீங்க.
சரி, இரண்டாம் காட்சி.
Second show right.
அவரு வந்து எனக்கும் நிறைய அப்ரோச் வந்துச்சு, ஆனா நான் வந்து அதையெல்லாம் அக்செப்ட் பண்ணது கிடையாது அப்படிங்கிறாரு. ஆனா அவருடைய ரிவ்யூஸை சில நேரம் பார்க்கும்போது அவரும் கூட நல்லாவே இல்லாத படத்துக்கு கூட ஆஹா ஓஹோ அப்படின்னு ரிவ்யூ கொடுத்துருக்கிறாரு. எனக்கு புரியல, ஏன் இந்த அளவுக்கு நடிக்கிறீங்க? நல்லா தெரியுதே நீங்க பண்றதெல்லாம், அப்புறம் எதுக்கு இந்த நடிப்பு?
இல்லை, இப்போ நீங்கள் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா காசு வாங்கிட்டு ரிவ்யூ பண்ணுற பற்றி தான் நீங்கள் கேட்டீங்க. ஆனால் முக்கியமாக இதில் இன்னொரு ஒரு விஷயம் ஒன்று இருக்குது.
ம்.
காசு வாங்கிட்டு ரிவ்யூ கூட சரி வயிற்றுக்குன்னு போயிடலாம்.
ம்.
நீங்கள் ஒரு கொள்கையை வந்து சார்ந்திருக்கிறீங்க, அந்த கொள்கையை நம்புறீங்க அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிவ்யூவில் வந்து ஏன்னா நான் இதை நம்புறேன் அதனால எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு தரப்புக்காக வேலை செய்யறது. இந்த ரிவ்யூவர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து திராவிட தரப்புல இருந்து, நான் எதுக்கு அங்கே இங்கேன்னு பேசிட்டு, திராவிட தரப்புக்காக சினிமா ரிவ்யூ பண்ணுறதுக்குனே ஒரு 4-5 பேரை பெத்து போட்டு விட்டுருக்காங்க இந்த ஈகோ சிஸ்டம்ல.
அதுக்குள்ளேயேவா? ம்.
அதுல வந்து சில பேர் என்ன பண்றாங்க, அவங்க நம்புற அந்த கொள்கைக்கோ இல்லை கட்சிக்கோ எதிரானவங்க, அதாவது எதிரானவங்க கருத்து கூட வந்து தவறா இருந்தா கூட பரவாயில்ல பேசுறது விமர்சனத்துக்கு எதிரானவங்க ஏதாவது படம் பண்ணிட்டாலே பிடிக்காது, அதுல வந்து விஷத்தை இறக்குறது.
ம்.
அதுல வந்து ஒரு நல்ல படமா இருந்தாலும் பாத்தீங்கன்னா வந்து இது இருந்துச்சு இதை மக்கள் பார்க்கல, அது இருந்துச்சு இதெல்லாம் போய் கொண்டாடுறாங்கன்னு சொல்லிட்டு நொட்டை சொல்றது.
ம். ம். ம்.
ஒரு 10 பேரையாவது கொஞ்சம் மடம் மாத்தி என் சைட் கூட்டு போலான்னு. இன்னொரு பக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து அவங்க தரப்புல இருந்து எவனா ஒருத்தன் ஒரு குப்பையை எடுத்து போட்டா கூட அதை வந்து பாத்தீங்கன்னா ஆஹா இப்படி ஒரு தாஜ்மஹாலை கண்ட உண்டு, இதை கட்டிய ஷாஜகான் எங்கே அப்படிங்கிற லெவலுக்கு அவங்க வந்து பொட்டு வச்சு பூ வச்சு முத்தம் ஒண்ணு கொடுக்கல அவர் கட்டி பிடிச்சி.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அந்த மொக்க படத்துக்கெல்லாம் இவர் வந்து உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருப்பாரு.
இவங்களோட சித்தாந்தத்திற்கு ஆதரவான படம் வந்தா அது மொக்கையான படமாவே இருந்தாலும் ஆஹா ஓஹோன்னு புகழ வேண்டியது.
அடா ஆமாங்க, அதுக்குதான் ஒரு 4 பேரை பெத்து போட்டு ரிவ்யூவரா மாத்தி உட்கார வச்சிருக்காங்கன்ற நான் டிஎம்கே ஈகோ சிஸ்டம்ல கெட்ட கெட்ட வார்த்தையில.
ம், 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 ம். கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுவாங்களே. ஆமா, அவங்கெல்லாம் அந்த நிகழ்ச்சிக்கு வரலையா?
அதுல ஒருத்தர் வந்து என் நண்பர், அவர் உஷார் பத்திரி ரைடு இல்ல பக்காவா
ஆ. ஓ, நீங்க சொன்ன மாதிரி அந்த நீயா நானாவோட எக்கோ சிஸ்டம் அவருக்கு புரிஞ்சிருச்சு, போனா அடி வாங்குவோம் தெரியும்.
தெரியும் அவர். அதாவது இப்ப நம்மளுக்கு வந்து பிரபலம் ஆகணும், நம்மளோட அங்கீகாரம் தேவை அப்படின்னு நினைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வீடியோ போடுறோம்னா பார்வையாளர்கள் நிறைய பேர் பார்க்கணும்னு நினைக்கிறோம், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேனல்ல போயிட்டு நான் ஒரு ரிவ்யூவர் பார்த்தீங்களா சேனல்லாம் வந்துட்டேன்ற மாதிரி ஒரு ஆசையோட போனால் இப்படி தான் ஆப்பிடுச்சு. இந்த அசிங்க அசிங்கமாக பேசி ரோஸ்ட் பண்றவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து கொஞ்சம், ஏன்னா அவங்களுக்கு தெரியும் கண்ணி வெடி எங்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால தாண்டி போயிருப்பாங்க.
ம். இன்னொரு முக்கியமான ஆளையும் காணோம்.
யாரு?
ஆதி காலத்திலிருந்து சினிமா ரிவ்யூ செய்யக்கூடிய நம்ம ப்ளூ சட்டை மாறன்.
நீல சட்டை மாறன் அவர்கள். அவர் எங்க ட்விட்டர்லேயே குடிக்கொண்டு இருக்காரு, அவர் எங்கேயும் பிஸியா இருக்காரு.
ஆமா, அவர் வந்து திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதுலயே பிஸியா இருக்கிறாரு.
ஆனா இது நீங்க சொல்லுங்க மகிழன், எனக்கு வந்து அரசியல் வந்து எனக்கு சுத்தமா தெரியாது, ஏதோ நான் யூடியூப்ல பொழப்படிட்டு இருக்கேன்.
ம்.
நீங்க ஏதாவது தலைப்புல கூப்பிட்டு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச பதில நான் வந்து சொல்லிட்டு போயிடுவேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 போஸ்ட் வந்து திமுக ஆதரவாவோ இல்ல நாம் தமிழருக்கு எதிராகவோ கூட போடுறாருன்னா, அப்புறம் ஒரு போஸ்ட் மட்டும் திமுக லைட்டா கொஞ்சம் குத்துற மாதிரி போடுறாரு. அதனால கொஞ்சம்
தன்னை வந்து ஒரு நடுநிலையாளராக காட்டிக்கொள்கிறார். அதாவது வந்து நான் வந்து சமூக நீதிக்காக பேசுவேன், பகுத்தறிவுக்காக பேசுவேன். அதை வந்து முன்னெடுக்கிற கட்சியா இங்க யாரு இருக்கிறா அப்படின்னா, முன்னெடுக்கல அப்படின்னாலும் முன்னெடுக்கிற மாதிரி நடிக்கிற கட்சியா யாரு இருக்கிறாங்க அப்படின்னா திமுக தான் இருக்கு. அதனால அதை மறைமுகமா சப்போர்ட் பண்ணுவேன், பேக்கப் பண்ணுவேன். அதை எதிர்க்கக்கூடிய கட்சிகளையும் சித்தாந்தங்களையும் நான் வந்து விமர்சிப்பேன். ஆனா அப்பப்ப லைட்டா நான் ஆதரிக்கக்கூடிய அந்த கட்சியையும் தரப்பையும் விமர்சனம் பண்ணுவேன். அப்பதான் நான் ஒரு நடுநிலையாளன், எல்லா தரப்பு மக்களும் என்னை நம்புவாங்க அப்படிங்கிற ஒரு நான் ஒரு நப்பாசை.
நம்ம நம்பிடுவோம். புரியுது. ஒரு சின்ன கில்லு, 4 தடவல், அப்புறம் 8 முத்தங்கள், அந்த மாதிரி புரியுதுங்க.
ஆமா ஆமா, அவ்வளவுதான்.
அவருக்கெல்லாம் தெரியும், அவரும் உஷாரான ஆளு. அதுல யார் வந்து பாத்தீங்கன்னா பப்ளிசிட்டி பைத்தியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தங்களோட செல்ல பாண்டாவா அழைக்கிற நம்ம Tamil cinema review itisprashanth.
பாவங்க, அவர்தான் ரொம்ப டேமேஜ் ஆனாரு அந்த இடத்துல.
ஆமா, முன்னரோல உட்கார்ந்து அடி கொஞ்சம் பலமா. அவரு கூட அவர் வாண்டடா போய் கூட வண்டியில ஏறல, மாட்டினாரு. எதிரில் வந்து ஃபிலிம் கிரிட்டிக் ஒருத்தங்க, நல்ல அவங்க பேர் மறந்துட்டேன், சூப்பரா எழுதுவாங்க அவங்க.
ம் ம்
அவங்க பாத்தீங்கன்னா இப்போ நிறைய இன்டர்வியூஸ்ல கொடுத்துருக்காங்க. அவங்கெல்லாம் காலகாலமா நம்மள மாதிரி சும்மா உட்காந்து 10 நிமிஷம் படத்தை பார்த்துட்டு வந்து ஆஹா ஆஹோன்னு சொல்லிட்டு இல்லை குறை சொல்லிட்டு போற ஆள் இல்லை. அவங்கெல்லாம் வந்து அதுக்கு வந்து ரொம்ப ப்ராப்பரா எழுதுவாங்க. சினிமா கிரிட்டிக் அதுக்காகவே படிச்சுட்டு வந்திருக்கோங்க.
ம்
2 வரிகளுக்கு நடுவுலயே அவ்வளோ அர்த்தங்கள் இருக்கும். எழுதுறதை பத்தி உங்களுக்கு தெரியும், நான் வீரியம் வந்து ரொம்ப அதிகம். அவங்க கிட்ட மாட்டினாரு, சரி அதையாவது கொஞ்சம் தொடர்ச்சி போட்டு போயிடலாம்.
ம்
பக்கத்துல வந்து இந்த அபிஷேக் சினிமா பையன் அபிஷேக் இருக்காருல்ல, ஏங்க என்ன எவ்வளவு நாளுங்க செய்வீங்க, என் நண்பன் இருக்காங்க ஆயிரத்துல படத்துல இருந்துங்க ஹையஸ்ட் பெய்ட் ரிவ்யூவர்னு ஒன்று போட்டு விட்டாரு பாருங்க.
அவன் தாங்க பேசிக்கிட்டே கிடக்குறான்.
அப்போ அது கூட பரவாயில்லைங்க. அந்த கண்ணாடியை கழட்டு அந்த நேரத்துல வந்து ஒரு தற்பெருமெல்லாம் எனக்கு வேணாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் விட்டீங்களா, உங்களுக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும் அப்படிங்கிறது தான்.
ம் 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 ம்.
இல்ல இப்ப சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப சொல்லுங்க, நீங்க முடிச்சிருங்க.
இல்ல அவரு இந்த 2014-13 நினைக்கிறேன் மகிழன் பிரதர், யூடியூப்ல சினிமா ரிவ்யூ அப்படிங்கிறத ஃபேமஸ் ஆகிற அந்த டைம்லேயே வந்து பாத்தீங்கன்னா இவர் பெய்ட் ரிவ்யூவர் அப்படிங்கிற பெயர் வந்து எடுத்ததுல முக்கியமான ஒரு நபர் வந்து பிரசாந்த் அவர்கள்.
ம் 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 ம்.
அதற்கப்புறம் அவர் தொடர்ந்து அதை கன்சிஸ்டண்டா பண்ணிட்டே வராரு ரிவ்யூஸ்னா. இப்போ ப்ளூ சட்டை அவர்களோட ரிவ்யூ அப்படின்னா பிரசாந்த் என்ன சொல்றாருன்னு கேட்கறதுக்கு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க. நானும் அவரோட வீடியோஸ்லாம் சில போய் பார்க்குறேன், என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு. அந்த வகையில் அந்த கேம்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிளேயர் தான் அவரு. ஆனா அவர் வந்து டபுள் கேம் விளையாடிட்டு இருக்காரு நிறைய நாள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஓப்பன் சீக்ரெட் தான். இன்னைக்கு வந்து இது வெட்ட வெளிச்சமாயி
இப்ப ரிவ்யூவர்ஸே தானா முன் வந்து காசு கேட்பாங்களா, இல்ல சில ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அவங்களா முன் வந்து காசு கொடுத்து கொஞ்சம் படத்தை பத்தி பார்த்து நல்லபடியா சொல்லி விடுங்க அப்படின்னு கேட்பாங்களா?
இல்லை. இப்போ இது வந்து எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரெஸ் மீட்டுக்கெலாம் நீங்கள் உங்கள் நண்பர் கூட நிறைய பேர் ப்ரெஸ்ல இருந்திருப்பாங்க. நான் வந்து பிஆர்ஓவாக இருந்திருக்கேன், ப்ரெஸ் மீட்டுக்கெலாம் போய் அட்டன் பண்ணியிருக்கேன்.
ம் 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 ம்.
ரேடியோவில் இருந்திருக்கும் போது நிறைய இடங்கள்.
ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நடக்கிற பிரஸ் மீட்.
ஆமாம் ஆமாம், மோஸ்ட்டாக இந்த 4 ஃப்ரேம்ஸு, பிரசாத் லேப் இந்த மாதிரி இடங்கள்லாம், கிரீன் லேண்டர் ஸ்டுடியோஸ் அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஸ் ஷோ வைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆடியோ லான்ச் வைப்பாங்க, ப்ரெஸ் மீட் வைப்பாங்க. இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காலங்காலமாக அங்கே போகக்கூடிய பத்திரிகையாளர்கள் அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியம்ல இருக்கவங்க, வார இதழுக்கு எழுதுறவங்க எல்லாருமே வந்து அங்கே போயிட்டு வரப்போ வந்து அவங்களுக்கு வந்து கவர் ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க.
ம்.
அதாவது ஒரு அலவன்ஸ் மாதிரி இல்லை ஒரு கிஃப்ட் மாதிரி. அது என்னன்னா படத்தை பத்தி கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்தே இந்த கலாச்சாரம் உருவாயிருக்கு.
கரெக்ட் கரெக்ட். ம். அப்போ வந்து முதல்ல ரிவ்யூவர்ஸை கரப்ட் பண்றது வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான்.
நிச்சயமா ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்து அது வந்து இப்போ
சரி, நீங்க வந்து சொன்னது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டு கண்ணால பார்த்த ஒரு விஷயத்த சொல்ல போறேன்.
சரி சரி. ம் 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 ம்
ஒரு மிகப்பெரிய நடிகர், அவருடைய படம் இப்ப மறுபடியும் அண்மையில ஒண்ணு வந்துச்சு. சரி, வெளிப்படையா சொல்றேன், தக் லைஃப்.
ம் தக் லைஃப்.
அவருடைய இந்தியன் 2 படம் வந்துச்சு இல்லையா? அப்ப இதே மாதிரி ஒரு பிரஸ் மீட் நடந்துச்சு. எல்லா பத்திரிகையாளர்கள் ரிவ்யூவர்ஸ் கூப்பிட்டு வச்சு கவர்ல 5000 ரூபாய் போட்டு கொடுத்தாங்க.
பா,
என் கண்ணு முன்னாடியே என்னுடைய ஃப்ரெண்டு ரிவ்யூவர் எடுத்து கவர்ல இருந்து 5000 ரூபாய் என்னார். பார்த்து நல்லபடியா கொஞ்சம் பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுங்க. எவ்வளவுதான் கொடுத்தாலும் அந்த படம் ஓடலடா.
நான் இருந்தா என்ன தெரியுமா பண்ணிருப்பேன், எங்க வீட்டுல கஷ்டம் தான், 5000 ரூபா ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகும், ஆனா இந்தியன் டூலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு 5000 கிழிச்சு போட்டு ஓடி வந்துருப்பேன். ஏன்னா தக் லைஃபா பரவாயில்ல, இந்தியன் 2 வந்து வேற லெவல். நிறைய பேர் இந்தியன் 2 பார்த்து தக் லைஃப் பார்த்தா தக் லைஃப் நல்ல படம் மாதிரி தோணும். அப்ப இந்தியன் 2 என்ன மாதிரி படம்னு பாத்துக்கோங்களேன்.
எனக்கும் தோணுச்சு தலைவரே, எனக்கும் தோணுச்சு, ஏன் இதுக்கு அது எவ்வளவு பரவாயில்லடா.
உங்களுக்கும் தோணுச்சா? இல்ல, நான் அது அந்த கவர் வாங்குறது இருக்குல்ல, அதுலயே பாத்தீங்கன்னா மகிழன் ஒரு 2-3 பத்திரிகை நிறுவனங்கள் இருக்கு. அவங்கெல்லாம் வந்து அதை ரொம்ப சிறப்பாக கடைபிடிப்பாங்க. ஏன்னா இவங்களோட ஓசி ப்ரெஷ் ஷோக்கும் போக மாட்டாங்க, சொந்த காசுல டிக்கெட் வாங்கி தேட்டருக்கு அவங்களோட விமர்சகர்களை அனுப்பி அவங்க வந்து துல்லியமா வந்து ரிவ்யூ எழுதுவாங்க. அவங்க கிட்டேயும் சில அரசியல்லாம் இருக்கும்னு வச்சுக்கோங்க. பட் ஓரளவுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி காசெல்லாம் வாங்க மாட்டாங்க. அந்த மாதிரி ரிவ்யூவர்ஸும் இருக்காங்க, அந்த மாதிரி தரப்பும் இருக்கு. ஆனா அங்கிருந்து தான் இது ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 2014-15 என்ன ஆகுது, இந்த மாதிரி ரிவ்யூக்கு ஒரு பெரிய இம்பாக்ட் இருக்கு. அப்பதான் யூடியூபோட வளர்ச்சி ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்கு இண்டிவிஜுவல் கிரியேட்டர்ஸ்க்கு.
ம் ம்
அதற்கு முன்னாடி வந்து சேனல்ஸ்லாம் வந்து வச்சிருப்பாங்க, யூடியூப் சேனல்ஸ்லாம். அப்போ என்ன ஆகுது, இது ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துது. இன்ட்ராக்டிவ் மீடியம் டிவிலலாம் ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா சன் டிவியில் வந்து டாப் 10 மூவிஸ்ல ஃபர்ஸ்ட் மூவி எந்த படத்துக்கு கொடுக்குறாங்களோ அதான் நல்ல படம்னு நினச்சிட்டு அதை வந்து ஒரு மாதம் 2 மாசம்லாம் வச்சிருப்பாங்க.
எஸ் எஸ் எஸ்.
அதுல அவங்களுக்கு சாதகமான படம், பிடிக்காத படத்துல கீழே இறக்கிடுவாங்க. அப்போ வந்து இன்ட்ராக்டிவ் மீடியம்னா இப்போ நீங்கள் ஒன்று போடுறீங்க, கீழே வந்து ஆமா இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் போடுறதுனால அது ஒரு பெரிய எஃபெக்டிவ் மீடியம்ன்றதை வந்து ப்ரொடியூசர் சைட்ல இருந்து அதை புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது, இந்த மாதிரி 2-3 ரிவ்யூஸ்க்குலாம் போயிட்டு இவங்க தான் வந்து அப்ரோச் பண்றாங்க.
ம்
அப்ரோச் பண்ணி நம்ம படத்தை கொஞ்சம் பார்த்து கம்மியாக கலாய்ங்க, ரியலிஸ்டிக்கான ஒரு நல்ல ரிவ்யூ கொடுங்க, அது கொஞ்சம் கம்மியான நெகட்டிவ் ரிவ்யூ கொடுங்க, இந்த மாதிரி சொல்லிட்டு அந்த கவர் கொடுத்து டிக்கெட்டும் அவங்களே வாங்கி கொடுத்து, வழக்கமாக ஒரு அது வந்து இப்போ கொஞ்சம் மாறிடுச்சு.
ம்
வழக்கமாக வந்து ஒரு முக்கியமான சத்தியம்லாம் வந்து அவங்களுக்கு டிக்கெட்டு ஒரு ரோ அவங்களுக்கு வந்து அந்த படத்துக்கு வந்துடும். அவங்க போய் பார்த்துட்டு முட்டை பப்ஸை எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து அந்த கவரை வாங்கிட்டு நல்ல ரிவ்யூ கொடுக்கணும்.
ம்
இதை ஆரம்பிச்சு வச்சது ப்ரொடியூசர் சைட்ல இந்த 2014-15 டைம்ல இருந்து. அதுல இருந்து இப்போ ஒருத்தன் அதை பார்த்து என்ன பண்ணுவான், மற்றவனும் என்ன அவனுக்கு மட்டும் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் போட்டு இன்னும் அந்த படத்தை நல்லா அடிக்கிறது.
இவங்க சைடுல இருந்து எந்த டிமாண்டும் வராதா? இந்த ரிவ்யூவர் சைடுல இருந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்கு?
என்ன சைட்ல அதை தாங்க சொல்றேன், ஒருத்தனுக்கு கொடுத்தா நீ என்ன அவனுக்கு மட்டும் கொடுக்குற, நான் உன் படத்தை அடிக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு அடிச்சு அடிச்சு வர வைக்கிறது.
ஓ, ஓகே ஓகே.
இதை நீங்க எங்க ஆமா, நம்ம அரசியல்ல கூட ஒரு ஆங்கர் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனார் அந்த டைலாக்.
டிமாண்டே வந்து ரிவ்யூ மூலமா டிமாண்ட் ஆகுறது.
அவர் அடிக்க அடிக்க அவர் நம்ம சேனலுக்கு ஓகேவா? அந்த மாதிரி வந்து அடிச்சு அடிச்சோன்னா அவனுக்கு மட்டும் கொடுக்குறேன்னு சரி இந்த ஒரு பிஸ்கெட்டை வந்து நாளை உடச்சி எல்லாருக்கும் போடுவோம், அந்த மாதிரி உருவாகுது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதிரியான ரிவ்யூவர்ஸ் வராங்க. இப்போ வந்து ஒரு ஒரு ரிவ்யூ கிட்ட ஒரு கேரக்டர் இருக்கும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா itisprashanth வந்து பாசிட்டிவ்ஸ் நிறைய சொல்லுவார், நெகட்டிவ்ஸ் வந்து இப்போ வந்து மாத்திக்கிட்டாரு.
ம், ம். ஆமா, ஆமா. இப்ப கொஞ்சம் மாத்திக்கிட்டாரு.
பட் ப்ளூ சட்டை ஏன் ஃபேமஸ் ஆனார்னா, ஏன் என்ன மாதிரி ஆட்கள்லாம் ப்ளூ சட்டைக்கு ஏன் ஃபேன் ஆனானா, சும்மா அடிச்சு கிழிச்சு தொங்க போட்டுருவாரு.
ம்.
ஒரு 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 முரட்டுத்தனமான ஒரு தக் லைஃப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாரு.
அவரு காசுலாம் வாங்க மாட்டாரா? எல்லா படத்தையும் விட்டு கிழிக்கிறாரு.
இல்ல, அவர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல காசு வாங்குற மாதிரி ஒரு ஆளா இருந்ததாகவும், அதுக்கப்புறம் வியூஸ் ஆடு, அவர் பாத்தீங்கன்னா ரிவ்யூ போய்கிட்டே இருக்கும், பட்டுன்னு ஆடு வரும்.
ம். 3 நிமிஷம் ஆடே பேசுவாரு.
படம் மொக்கனா 4 நிமிஷம் ஆடு போட்டு 2 நிமிஷம் ரிவ்யூ போட்டு போயிடுவார் அவர். அந்த மாதிரி அவருக்கு நிறைய சோர்சஸ் ஆஃப் இன்கம் வரதுனால வந்து பாத்தீங்கன்னா அவரோட யூஎஸ்பி அப்படிங்கிறது ஒரு படத்தை வந்து கண்டமேனிக்கு அடிப்பாடுறா அந்த அவரெல்லாம் வந்து அப்ரோச் பண்ண முடியாதுன்ற அந்த ஒரு பேர் வந்துட்டதுனால அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி அது ஒன்று விஷயம் சொல்லணும்.
ம்.
ப்ளூ சட்டை அவர்கள் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பெய்ட் ரிவ்யூலாம் வந்து பண்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் பழக்கப்படுத்தி அதுக்கப்புறம் அந்த ஈகோ சிஸ்டம்ல எல்லாருமே அதை வந்து எதிர்பார்த்து அந்த பெய்ட் ரிவ்யூ அப்படிங்கிறத ஒரு ஃபேஷனாகவே வந்து மாத்திட்டாங்க.
ம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து இப்போ இந்த தக் லைஃப்க்கு எல்லாருமே 360 டிகிரிஸ் அடிச்சு தொங்க விட்ட படத்தை மீதி எல்லாருமே அடிச்சிட்டாங்களே, யாருக்கு காசு கொடுக்குறது அப்படின்னு பார்த்தா இந்த இன்ஸ்டாகிராம் ரிவ்யூவர்ஸ்ன்னு ஒரு 4 பேர் திரிவாங்கல்ல, அவங்க பேசுற சாதாரணமாவே பைத்தியக்காரத்தனமா தான் இருக்கும். அவங்க கிட்ட காசு கொடுத்தோம்னா ரொம்ப நடிக்கிறாங்க, ஐயோ ப்ரீபெய்டா இப்போ 500 ரூபாய்க்கு தான் பேசியிருக்கோம், மீதி 500 ரூபாய்க்கு பேசணுமே அப்படின்னு சொல்லிட்டு தக் லைஃப் படத்தை மணிரத்னமே பார்த்திருப்பேன், என்னடா சொல்றீங்க, நானே என் படத்தை பத்தி இப்படி பேச மாட்டேன். அந்த மாதிரி பெய்ட் ரிவ்யூஸ் இன்னும் ஒரு அதாவது ஒட்டுண்ணிகள் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்க தான் செய்யறாங்க.
ம், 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 ம்.
என்ன பண்றது?
சில இப்ப சினிமா அப்படிங்கிறது மக்களுடைய ரசனைக்கு ஏத்த மாதிரி இருக்கிறது போய் இந்த ரிவ்யூவர்ஸோட ரிவ்யூவுக்கு ஏத்த மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு. மக்களுடைய ரசனைய இந்த ரிவ்யூவர்ஸ் வந்து கட்டுப்படுத்துறாங்களோ?
இல்ல இல்ல இல்ல, அதுக்கு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துறதே இல்லை மகிழன். அதை நான் பார்த்துட்டேன்.
இல்ல, நான் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
மனம் நொந்து போயே சொல்றேன். நான் வந்து ரொம்ப எதிர்பார்த்து போன ஒரு படம், சமீபத்துல வெளியான படம் தான், நம்ம சியான் விக்ரம் நடிச்சு வெளியான வீரதீர சூரன்.
ம் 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 வீர தீர சூரன்.
ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. எல்லா ரிவ்யூவர்ஸும் பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்தானுங்க. எனக்கு பரவாயில்லையே, எல்லாருமே நல்லா இருக்குன்றானுங்க. நம்ம சியான் வந்து நடிப்புல பட்டையை கிளப்பிருப்பான்னு நம்பி தான் போனேன். ஆனா சரியான ஏமாற்றம். நான் அவ்வளவு தூரம் வெறுத்து போய் தேட்டரை விட்டு வெளியே வந்ததே கிடையாது எப்பவுமே.
எதை பார்த்து ஏமாந்தீங்க?
என்னடா இது, எந்த இடத்துலயுமே படம் வந்து பிக்கப் ஆகவே இல்லை.
எதை பார்த்து ஏமாந்தீங்க? அதை சொல்லுங்க முதல்ல.
இப்ப ஒண்ணும் இல்லை, நீங்க எல்லா ரிவ்யூவுமே நான் மதிக்கிறதா சொல்ற சில ரிவ்யூவர்ஸ் இருக்கிறாங்க இல்லையா?
இல்ல இல்ல, ஏதாவது ரிவ்யூ பார்த்து ஏமாந்தீங்களான்னு கேட்குறேன் நான். ம் ம்
உதாரணத்துக்கு இந்த இரண்டாம் காட்சி, இந்த மாதிரி ரிவ்யூவர்ஸ் நல்லா இருக்கு, ஆஹா ஓஹோ இது புதுசா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னாங்க.
ம் ம் ம்
ஆனா படத்துல அதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. நான் ஓப்பனா வந்து ஒரே வாரத்துல கீச்சகத்துல ட்விட்டர்ல குப்பை அப்படின்னு போட்டேன்.
ம்
எல்லாம் என்ன வந்து கடிக்கிறான்.
<laughs>
அதெல்லாம் வந்து நம்ம சியானுடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள், அவரே அதை விரும்புறது இல்லை. சரி இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த சண்டையெல்லாம் நான் விருப்பம்
ம் ம் அவங்க படத்தை சொன்னா வந்து அந்த சமூகத்தை சொல்ற மாதிரி தப்பா எடுத்துக்கிறாங்க
தப்பா எடுத்துக்கிறாங்க. அவருடைய நடிப்பையும் உழைப்பையும் நீங்க வீணடிச்சிருக்கிறீங்க படத்துல.
அப்படி சொல்றீங்க நீங்க.
ஆமா, ஒண்ணுமே இல்லை ப்ரோ அந்த படத்துல. ஆனா எல்லா ரிவ்யூவர்ஸும் பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்தாங்க. இப்படி ரிவ்யூ கொடுத்து அந்த படத்தை ஓட வைக்கிறாங்க, மக்களோட ரசனையை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்கன்னு நான் சொல்றேன்.
இல்ல, அது உங்களுக்கு வாசனை திறன் வந்து கொஞ்சம் கம்மியா இருந்திருக்கு. இது தூங்கிட்டு இருக்காரு சார் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படிங்கிறீங்க.
ஆனா பாடியில இருந்து ஸ்மெல் வர்றதை வந்து நீங்க தான் வந்து கணிக்கணும்.
ஓ, நான் தான் தப்பு பண்ணிட்டேனா?
என்னன்னா இன்னைக்கு என்னதான் சொல்லுங்க ரிவ்யூவர் சொன்னாலும், ரிவ்யூவர் சொல்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தா சில பேர் இருப்பாங்க, எங்க அங்கிள் துபாயில இருக்காரு படம் பார்த்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி உருட்டுறவங்களை விட்டுருங்க. நிஜமா படம் பார்த்துட்டு இந்த ரிவ்யூவர் கீழே வந்து நிறைய பேர் படுவாங்க, நோ என்னன்னா ரொம்ப கேவலமான படத்துக்கு இப்படி மட்டும் கொடுக்குறேன். நீங்க அந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாலே ஆடியன்ஸோட பல்ஸை வந்து நீங்க பிடிச்சிடலாம்.
ஓகே ஓகே.
அதெல்லாம் பார்த்துட்டு நான் வந்து இந்த மாதிரி வந்து சேற்று துளைகள் இருந்தா தாண்டி தாண்டி அப்படியே போயிடுறது. நான் நீங்க போயிட்டு ஏமாந்துருக்கீங்க. வீரதீரசுரன் பார்ட் 2 அது 1 எடுத்து வச்சிருக்காங்க ப்ரொடக்ஷன் கம்பெனில.
ஆமா, படம் பூரா பில்டப் கொடுக்குறாங்க. ஆனா எந்த இடத்துலயுமே அந்த பில்டப்புக்கு ஏத்த ஒரு ஐட்டம் காரனா, அதாவது ஒரு ரவுடியா அவர் வந்து இல்லவே இல்லை.
இன்னைக்கு வரைக்கும் தூள் படம் மாதிரி ஒரு படத்துல வந்து சீயான பார்க்கறதுக்கு நம்மளும் தானே காத்துட்டு இருக்கோம்.
என்னமோ ஒண்ணு. ஆமா,
அது மாதிரி நீங்க போய் நம்பி ஏமாந்துருக்கீங்க, என்ன பண்றது?
நான் தான் ஏமாந்துட்டேனா அப்ப?
ஆமா
சரி ஓகே, நம்ம இந்த ரிவ்யூவர்ஸை கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருவோம்.
சரி.
இந்த புதுசா சில பெரியாரிஸ்ட் வந்து இருக்கிறாங்க, தாங்க முடியல அவங்க தொல்லை. வெளிப்படையா அவங்க பேரையும் சொல்றேன், loud speaker அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டா இன்ஃபுளுசர் இருக்காங்க.
ம் ஆமா, அந்த சின்ன பிள்ளை ஒண்ணு.
சின்ன சின்ன பொண்ணு தான், தங்கச்சி வயசு, நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, பெரியார கையில எடுத்ததுல இருந்து தமிழ் தேசியவாதிகளையும் அண்ணன் சீமானையும் ரொம்ப கடுமையா அட்டாக் பண்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு அந்த பார்த்தா சின்ன பொண்ணு பார்த்தா கொஞ்சம் பாவமாக தான் இருக்கு, கஷ்டமா இருக்கு. அதாவது அவங்கள வந்து நம்ம விமர்சனம் கூட பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து கடந்து போறோம்.
கரெக்ட். ஆமா.
உதாரணத்துக்கு இப்போ ஒரு குட்டி பையன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீமான் அவர்கள் பற்றி வந்து போற்றி புகழ்ந்து வந்து நிறைய இடத்துல பேசிட்டு வீடியோலாம் வந்து போட்டிருந்தான்.
ம்,
அவனை கூப்பிட்டுட்டு இந்த நீயானால் என்ன பண்றாங்க, வேணும்ட்டே வந்து அவனை தப்பா பேச வச்ச மாதிரி.
கரெக்ட் கரெக்ட்.
அதை யாரு அவனை அசிங்கப்படுத்துறதுக்கு இல்லை, சீமான் அவர்களை அசிங்கப்படுத்துறதுக்கு. ஆனா அதுவே தப்பு. அந்த பையனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறுவன், அவன் வந்து சீமான் அவர்களை வந்து போற்றி பேசினாலும் அவனை நிறைய மீடியாவில் எடுத்து போய் எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது, அவனோட லைஃபே வந்து போயிடும். அப்படி இருக்கிறப்ப இது பெண் பிள்ளை ஒரு சின்ன பிள்ளை அப்படிங்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுலாம் பேசாத நம்ம கடந்து போயிடலாம் அப்படின்னு தான் பார்க்குறோம். ஆனால் ஒரு பெண்ணே பெரியாரை பற்றி இப்படி பேசுற, சின்ன பொண்ணு இப்படி பேசுதேன்னு சொல்லிட்டு அடுத்த இன்னும் 10 ஜென்ரேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏமாந்து போவாங்களே அப்படிங்கிறதுனால, அண்ட் தமிழ் தேசியவாதிகளை பற்றி சீமான் அவர்கள் பற்றி வந்து அவதூறு சொல்றதுனால வேற வழியே இல்லாமல் நிறைய பேர் போயிட்டு அதில் கருத்துக்கெல்லாம் பதிவிடுறாங்க. இருந்தாலும் பார்த்தா ரொம்ப சின்ன பொண்ணு, அந்த பொண்ணை போயிட்டு நம்ம என்ன, ஏன்னா நம்ம வந்து ஒரு கருத்து வந்து சொல்லுவோம், அதை பார்த்து இன்னும் 2 பேர் வந்து அந்த பொண்ணு மேலே ஏதாவது தாக்குதல், அதாவது வார்த்தையில வந்து ஏதாவது அந்த பொண்ணை வந்து திட்டிடுவாங்களோ, அது ரொம்ப தப்பான விஷயம்.
இல்ல அப்படியும் பண்றாங்க, அது தப்பும் கூட. அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
இந்த மாதிரி அதாவது அவனெல்லாம் அப்படியே விட்டுறணும் கண்டுக்காம அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பொண்ணெல்லாம் அப்படியே பேசிட்டு தெரியுமா நீ பாட்டு வணக்கம்டா மாப்பிள்ளன்னு ஒருத்தர் போன வருஷம் ஃபேமஸாக இருந்தாரு, இந்த வருஷம் காணாம போலியா.
ஆமா,
ஜிபி முத்தெல்லாம் எவ்வளோ ஃபேமஸாக இருந்தாரு, அவரோட லெட்டர் ஓப்பன் பண்ணி அந்த இதெல்லாம் பார்க்காம நான் தூங்க மாட்டேன். இன்னைக்கு பாருங்க அவர் அப்படியே போயிட்டு அதே அந்த பொண்ணெல்லாம் விட்டா அது பாட்டு அப்படியே வந்து ஸ்கூலுக்கு போயிடும்.
அப்படியே காணாம போயிடும்.
நாம ரிப்ளை பண்றதுனால தான் அந்த பொண்ணு ஸ்கூலை கட்டடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு. இல்லைன்னா பாட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு
ம் ம். ஆனா திராவிட தரப்புல இருந்து அந்த பொண்ணை வளர்த்து விடவும் செய்யறாங்கல்ல.
பண்றாங்க, கண்டிப்பா பண்றாங்க.
ம்.
அது அவங்க இப்போ அவங்க தான் வந்து பயிற்சி பட்டரெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா பேச்சாளர்களை உருவாக்குற அதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சுபவீரபாண்டியன் தலைமையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து திராவிட பயிற்சி பட்டறையில யூடியூப்ல பேசுறதுக்கு ஆக்சுவலி அவங்க பண்றது ரொம்ப நல்ல விஷயம்.
ஆமா, திராவிட பள்ளி. ஓ, சரி,
அதை பார்த்து என்ன ஒன்று, நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழ் தேசிய தரப்புலையும் என்ன ஒரு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, எவனும் பெய்டா வந்து எவனும் வாடகை வாயிலே இல்லை, நீ பேசாதன்னு சொன்னா கூட எல்லாருமே வந்து பேசுவாங்க.
எல்லாம் ஓன் இன்ட்ரெஸ்ட்.
அதனால தான் ஒரு அவ்வளோ பெரிய ஐடி விங்க, ஐடி விங்கையும் தாண்டி பெரிய IT wing இருக்கு. ஆனால் அவங்க தரப்புல அப்படி இல்லைங்க. அவங்கள வந்து பயிற்சி பண்ணி அனுப்புறாங்க. அதில் என்னென்ன மாறலாம்னா பார்த்தீங்கன்னா, நீங்கள் சிங்கிளா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடுறதுக்கு, யூடியூப்ல இருந்து பேசுறதுக்கு, சினிமா ரிவ்யூ பண்றதுக்கு, ரோஸ்ட் பண்றதுக்கு, மேடை பேச்சாளர்கள், இந்த மாதிரி ரகரகமா அவங்க வந்து பயிற்சி கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
அதுல இந்த மாதிரி சின்ன பசங்களையும் அவங்க பேக் பண்றாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வந்து ஜாக்கெட் தைப்பது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை வச்சே வந்து அதுல திராவிட இன்ஃப்ளூயன்சிங் பண்ணலையா?
அக்காவுக்கு கல்யாணம் ஆயிருச்சு, தப்பா பேசாதீங்க.
இல்ல இல்லைங்க, நான் பேரே சொல்லேன். நான் இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா லேப்டாப்பை ரிப்பேர் பண்ணி திரிவான், அவனை வச்சு கொஞ்ச நாள் திராவிட உருட்டு உருட்டு இல்லையா? அந்த மாதிரி பல ரகத்துல பண்ணிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு பேக்கிங் இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு.
இப்போ வந்து இந்த அக்கா வந்து டிஎன்பிஎஸ்சி சார்பா வந்து பெரியாரை ஆதரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க.
எக்ஸாக்ட்லி. அதான் இவங்க இப்படி இப்படி இருக்காங்க. என்ன ஒன்று, ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கு பாவம், கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவன வந்து பெரியார்னா யாரு பெரியாரிஸ்ட்னா யாருங்கிறத புரிஞ்சுக்கோ அந்த பொண்ணு.
இதுல என்ன வேடிக்கைன்னா, அவங்க சில நேரம் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை ஆஹா ஓஹோ அப்படின்னு போற்றி புகழ்ந்து பேசுறாங்க. இன்னொரு பக்கம் பெரியார தூக்கி பிடிச்சி பேசுறாங்க. ஈவேரா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை என்னெல்லாம் பேசினாருன்னு இவங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
கான்ட்ரடிக்ஷன் தெரிய மாட்டேங்குது.
எனக்கு ஒண்ணுமே புரியல. 2 நாளா இன்னொரு நண்பர் politalks போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அது இவங்க வைப்பாங்கல்ல, எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புரட்சிகரமான கருத்துக்கள் ரொம்ப பிடிக்கும். ஒடுக்கப்பட்டவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எகென்ஸ்டாக ஏதாவது செயல்பட்டால் நம்மளும் பேசணும்னு தோணும், அதெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இவங்க மார்க்ஸு, பெரியார், அம்பேத்கர் 3 பேரும் ஒரே இடத்துல வைப்பாங்கல்ல, அதுதான் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் புரியவே இல்லை. நவகிரகம் மாதிரி ஒன்று தொடுத்து பார்க்காம ஆப்போசிட் ஐடியாலஜிஸ். ஏன்னா அவங்க பேசுனது அவங்களோட நம்பிக்கை எல்லாமே மாற்றி மாற்றி இருக்கு. பட் எல்லாத்தையும் ஒரு இடத்துல வந்து குட்டையை குழப்ப பார்க்குறாங்கல்ல, அதே மாதிரி தான் இன்னைக்கு நிறைய சிறுவர்கள் இளைஞர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஓ இதுதான் புரட்சி போல, இதுதான் அரசியல் போல, இந்த அரசியல் தான் நம்மளை காப்பாத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழம்பி போயிருக்காங்க அப்படின்னு தோணும்.
ம் ம்.